அனைவருக்கும் வணக்கம் நம்ம வீட்டு பூஜை அறையில் நாம் இந்த மாதிரியான பொருட்களையெல்லாம் வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது நிறைய இருக்குங்க அதில் குறிப்பாக நாம் பூஜை அறையில ஒரு முக்கியமான மங்களகரமான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செம்பு நிறையா தண்ணி வைப்பாங்க அந்த செம்பு வந்து ஒரு சிலர் வந்து பித்தளையில் வச்சுருப்பாங்க ஒரு சிலர் வந்து வெள்ளி செம்பில் வச்சுருப்பாங்க இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த செம்பில் தண்ணி வைக்கிறது ஏன் அதே போல் அது வைக்கிறதுனால நமக்கு என்ன பயன் இருக்குது சில பேருக்கு அதை வைக்கலாமா கூடாதா இந்த மாதிரியான நிறைய சந்தேகங்கள் இருக்கும் பூஜை அறை அப்படிங்கிறது நாம எப்படி வெளியே போய் கோவில்ல நம்ம கடவுளை வழிபட்டுட்டு வரோமோ அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் நம்ம வழிபடக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு தான் இந்த பூஜை அறையை சொல்லுவோம் அதுக்கு ஒரு உதாரணமா நாம பூஜை அறையில ஒரு தீபத்தை வைக்கிறோம் அப்படின்னா கூட அந்த தீப சுடருல கடவுள் வாழ்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில இந்த பூஜை அறையில நம்ம வைக்கப்படக்கூடிய பொருளானது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது எல்லாம் என்ன அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டு பூஜாரியில இந்த மாதிரி தண்ணீரை வைப்பீங்களா அதே போல் இந்த உங்கள் வீட்டு பூஜாரியில் இது வைக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்ன அதே இப்படி வைக்கிறதால என்னென்ன பலன்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்கலாம் அல்லது எதிரிகளால் தொல்லை இருக்கலாம் வீட்டில் நிம்மதியே இல்லை அப்படின்னு கொ குழம்பி ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சரியான நேரம் அமையுது சரியான பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை காண முடியும் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசியுன்னு கொடுத்துருக்கேன் அதை எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்க கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும் நாம இப்போ வீட்டு பூஜை அறையில நம்ம தண்ணி வைக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறோம் குறிப்பாகவே இந்த பூஜை அறையில ஏன் தண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க குறிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில நம்ம எப்படி மஞ்சள் குங்குமம் எல்லாம் முக்கியமா பயன்படுத்துறோமோ அதே போலதான் இந்த வீட்டு பூஜை அறையில தண்ணீர் வைக்கிறதுலயும் ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க அதாவது இந்த முன்னோர்களுடைய சம்பந்தமானது இந்த தண்ணீர் அப்படின்னு சொல்லப்படுது ஒரு சிலர் வந்து அந்த தண்ணியில் வந்து நம்மளுடைய வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்றது இவையெல்லாம் முக்கியமாக பார்க்கப்படுது குறிப்பாக வீட்டு பூஜை அறையில் ஒரு மண்பானை அல்லது செம்பு பாத்திரத்தில் கூட தண்ணி விற்கலாங்க அது பல்வேறு நன்மைகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது அவ்வப்போது அந்த தண்ணியை நம்ம மாற்றி வைக்கணும் நாம பூஜை செய்யும் போது மணி எடுத்து சுவாமி தரிசனம் செய்வதால் துர்ஷ சக்திகள் நெருங்காது அப்படின்னு சொல்கிறோம் அந்த பூஜை செய்யும்போது போது ஐம்பூதங்களும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதலாவதாக ஆகாயம் என்பது பூஜை அறியில் வியாபித்து இருக்கும் நிலம் என்பது நம்ம தாங்கி நிற்கும் நெருப்பு விளக்கு ஏற்றும்போது போது இருக்கு காற்று இயற்கையாகவே இருக்கு ஆனா தண்ணீர் மட்டும் இருக்காது அதனாலதான் நம்ம பூஜை அறையில தண்ணீர் வைக்கிறோம் சாதாரணமா உங்களுக்கு ஏதாவது எதிர்மறையான விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா இந்த பூஜை மட்டும் இல்லாம நீங்க கல்லுப்ப போட்டுட்டு அந்த வீட்டை சுத்தம் அந்த எதிர்மறையான விஷயங்கள்லாம் பறந்து போகும் நம்ம வீட்டை சுற்றிலையும் தீர்த்தம் தெளிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் என்ன தண்ணிய தான் நம்ம இதெல்லாம் செய்யறோம் அப்படி பாத்தீங்கன்னா தண்ணீருக்குன்னு ஒரு முழுமையான நேர்மறை ஆற்றல் இருக்கு அப்படிப்பட்ட தண்ணீரை சக்தி வாய்ந்த அந்த பூஜாரியில் கொண்டு போய் நம்ம வைத்து வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க தினமும் பூஜாரியில் தண்ணி வைத்து தெய்வத்துக்கு உரிய பாடல் அல்லது மந்திரங்களை நம்ம உச்சரித்து வழிபாடு செய்யுறது மூலமாக அந்த மந்திரத்தினுடைய அதிர்வலைகள் அந்த தண்ணியில் இறங்கும் அதாவது அந்த தண்ணீர் முழுவதும் நேர்மறையான ஆற்றல் நிரம்பி இருக்கும் பூஜை முடிந்ததும் சிறிது நேரம் கழித்து இந்த தண்ணீரை எடுத்து நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க அனைவர் மேலேயும் நம்ம தீர்த்தம் போல தெளித்து வர அல்லது தீர்த்தமாக பருகி வர நமக்கு மிகுந்த நன்மை உண்டாகும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கெட்டது நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய அல்லது நம்மக்கிட்ட எதிர்மறையான விஷயங்கள் இருக்கிறது எல்லாம் பறந்தோடும் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள் பூஜேரியில் தண்ணீர் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய முறையை இப்படித்தான் இதற்காகத்தான் பின்பற்றி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் சரி பூஜை அறையில் நாம் பூஜை செய்யும்போது ஐம்பூதங்களும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது ஆகாயம் காற்று நெருப்பு நீர் மற்றும் நிலம் இந்த ஐம்பூதங்களும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அதில் முதலாவதாக ஆகாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வியாபத்து இருக்கும் நெருப்பு நாம் ஏற்றக்கூடிய விளக்கில் இருக்கும் அதே போல் நிலம் நம்மை தாங்கி இருக்கும் காற்று இயற்கையாகவே அங்கே இருக்கும் ஆனால் பூஜை அறையில் தண்ணீர் மட்டும் இருக்காது அதற்காகத்தான் பூஜை அறையில் ஐம்பூதங்களில் ஒன்றான நீரை நாம் வைக்கிறோம் இப்படி பூஜை அறையில் ஐம்பூதங்களும் இருக்கும்போது ஐம்பூதங்களுடைய சக்தியும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பூஜை செய்யும்போது மணி அடித்து சுவாமி தரிசனம் செய்வதால் துர்சக்திகள் சக்திகள் நெருங்காது அதே போல் பூஜை அறியில தண்ணீர் வைத்து வழிபடுறதன் மூலமாக துர்சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த தகவலாம் கேட்கும்போது சாதாரணமாக நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய தண்ணியில் இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா இதுதாங்க உண்மை இப்படி நீங்கள் நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில் உங்களுடைய வீடியோ பார்த்து தான் நான் இது தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள் உங்கள் வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க பொதுவாகவே துளசி நீரை வைத்து நம்ம வழிபாடு செய்கிறது வழக்கமா இருக்குங்க அப்படி பூஜை முடிந்த பிறகு அந்த நீரை தீர்த்தமாக கொடுப்பாங்க அல்லது வீட்டின் மேலே இருக்கிறவங்கள தெளிப்பாங்க இதன் வாயிலாக நம்ம வீட்டில் இருக்கவங்க மேல இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள்லாம் அகலும் அப்படிங்கிறது ஐதீகம் துளசி நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மருத்துவ குணம் கொண்டது எனவே இதனை நம்ம அருந்தும்போது நம்மளுடைய உடலும் மனதும் சுத்தப்படுகிறதுக்கான ஒரு உதவியா இருக்கும் அதே போல் வழிபாட்டுக்கு தண்ணீர் வைக்கிறது வெள்ளி வெள்ளி தாமரம் ஈயம் புசிய பித்தளை பித்தளை செம்பு அல்லது அதாவது மண் போன்ற பொருட்களை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது குறிப்பிட்டு சில்வர் பாத்திரமெல்லாம் நம்ம பயன்படுத்தாங்க பிளாஸ்டிக் பாத்திரமெலாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது மேலும் மண் போன்ற பொருட்களை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது இரும்பால் கெட்ட சக்திகளை கிரகிக்க முடியாது அப்படின்னு நம்பப்படுவதால் இரும்பால் செய்யப்பட்ட பொருட்களை ஒருபோதும் நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறது இந்த பூஜை அறையில் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம் நம்ம வீட்டில் நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க கடவுள் வழிபாட்டிற்காக வைத்த தண்ணீரை தினமும் நம்ம மாற்றுறது ரொம்ப நல்லதுங்க ஒரு சிலர் தண்ணியை கொண்டு போய் பூஜாரியில் வச்சு வழிபாடு செய்வாங்க ஆனால் அதை வந்து மறுபடியும் அவங்க எப்போ பூஜை செய்கிறாங்களோ அந்த ஒரு வாரம் அல்லது ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே கிடைக்கும் அந்த தண்ணியோ அதே போல் பால் பால் வைத்து வழிபாடு செய்கிறாங்க நெய்வேதியமாக படைக்கிறாங்க அப்படின்னா அந்த பால் கெட்டு போகிறதுக்கு முன்னாடி எடுத்து போடுறது தான் நமக்கு நல்லது நம்ம வீட்டில் அதுவே ஒரு கெட்டதை நிகழ்த்தோம் அப்படின்னு சொல்கிறதால அந்த பாலை உடனே எடுத்துடணும் அப்படி பாலோ தண்ணீரோ தினமும் நம்ம மாற்றி வைக்கிறது நல்லது எதிர்மறை சக்திகள் வீட்டை விட்டு அகலும் அப்படின்னும் நம்ம படுது நம்ம வீட்டிற்கு வைக்கப்படக்கூடிய தண்ணீரை வீட்டினுடைய வடக்கு மூலையில மட்டுமே வைக்க வேண்டுமா வீட்டு பூஜை அறையில் வைக்கப்படக்கூடிய தண்ணீரில் ஒரு ஏலக்காய் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சிறிதளவு வெட்டிவேர் துளசி இலை போன்ற பொருட்களை போட்டு பூஜை அறையில் வைக்கும்போது அதிலிருந்து வரக்கூடிய வாசனை உங்களுடைய வீட்டை கோவில் போல வைத்திருக்கிறதோடு மனதை அமைதியாக வைத்திருக்கும் தன்மை அதற்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இப்படி நம்ம வீட்டில் வைக்கப்படக்கூடிய இந்த தண்ணி சாதாரணமாக நம்ம வைக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம் ஆனால் அந்த தண்ணியானது ஐம்பூதங்களில் ஒன்றாகவும் நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியதாகவும் கடவுளுக்கு பருக கொடுக்கக்கூடியதாகவும் நம்ம எவ்வளவு விஷயங்கள் நம்மளுடைய முன்னோர்களால் நமக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு பாருங்கள் ஏதோ ஒன்று ஆனால் நம்ம வீட்டு பூச்செரியில் இந்த தண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம் கண்டிப்பாக இப்படி நம்ம வைத்து வழிபாடு செய்யும்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்டவை எல்லாம் அகலும் அப்படிங்கிற இது நம்பிக்கை தண்ணி வழிபாடு செய்யாம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இனிமே தண்ணி வச்சு வழிபாடு செய்யுங்க நிச்சயமா அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இது போல மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பயன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு பூஜை அரியில் நம்ம எப்போதுமே கடவுளுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போய் எப்படி வழிபாடு செய்வோமோ அதே மாதிரியாக நமக்கு நடக்கும் அப்படின்னு நம்மளை நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் எதையுமே மேற்கொண்டுட்டு வாங்க நிச்சயமாக அது எல்லாம் உங்களுக்கு நன்மையவே கொடுக்கும் என்ன நண்பர்களே இன்றைக்கி வீடியோவில் பூஜேரியில் நம்ம தண்ணி வைக்கிறது பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இன்னும் நம்ம ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன மாதிரியான விஷயமெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற முக்கியமான தகவல்கள் நிறைய அந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்க அடுத்தடுத்த வீடியோக்களில் வருது எல்லாமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள் நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்